வாயா காக்கி, என்னய்யா லட்டிக்கு பதிலா பொட்டி எடுத்துட்டு வர்ற? நாளைக்கு பொட்டிக்கு பதிலா குட்டி எடுத்துட்டு வருவியா?
பொட்டியும் முடிச்சுட்டு வருவேன், குட்டியும் இழுத்துட்டு வருவேன், ஏமாந்தா அவன் முட்டையும் தட்டுவேன். ஆமா, இன்னைக்கு naalaiya theerpu பத்திரிக்கை பாக்கலையா?
என்ன விளையாடுறியா? எனக்கு படிக்கவே தெரியாது, அப்புறம் எங்க பாக்குறது?
பார்த்தாவே தெரியுது. கல்லூரி மாணவி கற்பழிப்பு, மாணவர்கள் கொந்தளிப்பு, கல்லூரி வளாகத்தில் மாணவி பிணம்.
அதுக்கே இங்க வந்த?
<laughs> அந்த மாணவிய கற்பழிச்சது யாரு, கொலை செஞ்சது யாரு? இந்த கேள்விக்குறியோட மாணவர் பட்டாளமே வெறித்தனமா அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. அவனுக்கு கைக்கு மட்டும் இந்த கொலைகாரன் கிடைச்சான் கைய கால அக்கு வேற ஆணி வேற பிச்சு காக்காக்கி போட்டுருவானுங்க.
போடச்சுமையா, அதை ஏன் சம்பந்தம் இல்லாம இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் கொஞ்சம் இடக்கு மடக்கான வேண்டாம் முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
நான் இல்லைன்னு சொன்னா
ஷோ, மேத்தா எங்க?
ஏன்
அந்த பொண்ணை கற்பழிச்சு கழுத்தை நெரிச்சு கொன்னது வேற யாரும் இல்ல, நம்ம புள்ளாண்டான் தான்.
நம்ம புள்ளையா? இதுல ஏன் என்ன வம்புக்கு இழுக்கிறீங்க?
மேத்தாவோட புள்ளாண்டான் ராக்கி. அந்த புள்ளாண்டான் பண்ண கொலைய கண்ணால பார்த்த ஒரே சாட்சி இந்த புள்ளாண்டான்.
என்னங்க அவன் பாட்டுக்கு உளறிக்கிட்டே இருக்கான், நீங்க பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
அவரால ஒன்னும் ஆட்ட முடியாது.
ஏன்?
ஏன்னா பங்கு மார்க்கெட்டு பங்கு மார்க்கெட்டுன்னு பல்லாயிரம் கோடியை வாயில போட்டு மென்னுட்டு இருக்கிறாரு. அதுக்கும் நான் தான் சாட்சி.
அட போயா, இதையெல்லாம் இவர்கிட்ட போய் சொல்லிட்டு கொள்ளை அடிக்கிறது கொலை பண்றதெல்லாம் எங்களுக்கு சர்வ சாதாரணம். ஏன்னா அதிகாரம் பூரா எங்க கையில இருக்கு. இப்போ நாளைக்கு மெட்ராஸ் விக்கிறாங்கன்னு வச்சுக்க, அதையும் வாங்கிடுவாரு. சென்ட்ரல் ஸ்டேஷன் என்ன விலை, நிக்கிற ரயிலோட வாங்கிடுவாரு. நாட்டே தின்னு விட்டு ஏப்ப விட்டுக்கிட்டு இருக்காரு. பிசுக்கோத்து விஷயத்தை போய் பெருசா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. You go we see. English பார்த்து மிரண்டுட்டான்.
சரி, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். நான் கொஞ்சம் இடக்கு மடக்கானவன், தண்ணி அடிச்சுட்டா என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியாது.
உனக்கு என்ன பேசணும் தானே தெரியாது, நாங்க என்ன பண்ணுவோம்னே தெரியாது. நேத்திக்கு இப்படித்தான் தண்ணி அடிச்சுட்டு ஏன் பொண்டாட்டின்னு நினைச்சு பக்கத்து விட்டு பரமசிவம் பொண்டாட்டிக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தப்பா. நீ என்ன, நீ எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முழுக்காவே பேசிக்கிட்டு இருக்க?
இதே மாதிரி நானும் தண்ணி அடிச்சுட்டு போய் அந்த பசங்க கிட்ட மாவன் என்னடானா மகாபலிபுரம் பீச் பங்களால கொலைய பண்ணிட்டு மறைஞ்சு கிடக்கிறான், அப்ப என்னடானா நாட்டை வேட்டையாடி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஏதாவது ஏடா கூடமா உளறி வைக்க, ஒரு பக்கம் மாணவர்கள் பட திரண்டு வர, இன்னொரு பக்கம் மக்கள் பட திரண்டு வர, இடையில மாநகர காவல் பூந்து வந்து உங்களைய மொத்து மொத்துன்னு மொத்தணுமா? சரி, இப்படித்தான் உங்க தலைவிதியில நடக்கணும்னு எழுதியிருந்தா நான் என்ன பண்றது?
ஏ இல்ல, என்னய்யா மாநகர காவல் என்கிட்ட சொல்ற? ரெக்கமெண்டேஷன்ல வந்துட்டியா? நீ நானும் பேச வேண்டியதை போய் எம்எல்ஏ கிட்ட பேசிட்டு இருக்க. ஓகே ஓகே ஓகே, என் பையன் கொலை பண்ணதுக்கு நீ தான் ஒரே சாட்சி. இப்ப நான் அதை இல்லைன்னு சொல்லலையே, நான் தில்லுமுள்ளு பண்றேன். இப்ப நான் அதை இல்லைன்னு சொல்லலையே. திருட எதுக்காக திருடுறான்? பணம் புரட்டுறதுக்கு தானே. நான் யாரு?
உன்னுடைய பங்காளியா? என்ன பகையாளிய நினைக்காத. நான் எதுக்காக திருடுறேன்? உங்களோட பங்கு போடுறதுக்கு தானே. என்ன சாப்பிடு. இந்த பொட்டியை ரொப்பனா என்ன ஒரு அஞ்சு கோடி தருமா?
பொட்டி எது கொண்டாந்துன்னு மேத்தா பட்டுன்னு சொல்லிட்டீங்களே.
இவர் யாரு? முடிய வச்சா முகத்தை வரைஞ்சிருவாரு.
பங்காளி, நானும் கொஞ்சம் இடக்கு மடக்கணும் தான். உனக்கெல்லாம் முன்னோடி. இந்தா எம்எல்ஏ, போய் இந்த பொட்டி எடுத்துட்டு போய் ரொப்பி கொண்டா. இந்தா சாப்பிடு. என்ன ஆட்ட முடியாதுன்னு சொன்னல, எப்படி ஆட்டுறோம் பாரு. ஏண்டா நாயே, ஊத்துறப்பால உறிஞ்சு குடிச்சிட்டு கொத்த வருமே பாம்பு, அது மாதிரி உன் போலீஸ்காரன் புத்தியா என்கிட்ட காட்டுற. நான் எங்க இருந்து வந்தவன் தெரியுமா? பிளாட்ஃபார்ம்ல இருந்து வந்தவன். திரும்பவும் அதே பிளாட்ஃபார்ம் போறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அந்த லெவல்ல இருந்து பல கோடி ரூபாய் கொள்ள அடிச்சுட்டு இப்ப இந்த லெவல்ல இருக்கனா, இதுக்கு நடுவுல உன்ன மாதிரி எத்தனை கேடி பயில பார்த்திருப்பேன். You bloody fool.
மீசியை தடவி என்ன பிரயோஜனம்? நீ வில்லன், இவரு வில்லனுக்கு வில்லன். இவர் மட்டும் வில்லன் இல்ல, இவங்க அண்ணன் வில்லன், இவங்க அப்பா வில்லன், இவங்க குடும்பமே வில்லன் பரம்பரை. நீங்க எல்லாம் துப்பாக்கி எடுத்தா தொடச்சிட்டு உள்ள வச்சிருவீங்க. இவங்க பரம்பரை துப்பாக்கி எடுத்தா சுட்டுட்டு தான் வைப்பாங்க. ஐயோ மானம் போச்சு, மானம் போச்சு. எத்தனையோ தடவை நாட்டு மக்கள் இடத்துல நம்ம மானம் போயிருக்கு. இது நமக்கு என்ன புதுசா என்ன? என்ன கையில பேட் எடுத்துட்டான், அநேகமா மூணு கோல் அடிப்பான்னு நினைக்கிறேன். கோலா? கோல் டென்னிஸ்ல இல்ல. அருண் மேத்தா கிட்ட நடக்குமா? கண்ணாடியும் உடைஞ்சது, அவன் காலும் உடைஞ்சது.
என் மகன் செஞ்ச கொலையை கண்ணால பார்த்தவன் நீ தானே?
இல்ல, நான் எதையுமே பார்க்கல.
நான் அடிச்ச பங்கு மார்க்கெட் கொள்ளைக்கு ஒரே சாட்சி நீ தானே?
இல்ல, நான் எதுக்குமே சாட்சி இல்ல.
நீயே இல்லைன்னு சொல்லிட்டேன், உன்னை இல்லாம ஆக்கிடுறேன்.
மிஸ்டர் அருண் மேத்தா, மரியாதையா உன் துப்பாக்கியை கீழே போட்டுரு, இல்ல உன் தலை வெடிச்சு செதறிடும்.
ஏய், என்னங்கடா கலாட்டா பண்றீங்க? நான் சட்டசபையிலேயே கலாட்டா பண்ணுவேன். மெயின் சுவிட்ச் அங்க இருக்கு, நான் சொல்றேன். எனக்கெல்லாம் துப்பாக்கியா துரும்பு போதாதா? சொன்னா கேட்டுவீல்ல? ஏதோ துண்டு.
செல்வா, ஓ எம்எல்ஏ கருணா, கருணா, இன்ஸ்பெக்டர் எங்க? Vijay, Vijay.
Hello.
Okay, என்னடா இப்படி முட்டாத்தனம்? எக்கு தப்பா இதை செஞ்சு இப்படி மாட்டிக்கிட்டிய? கொலை பண்ணு கொள்ளையடி. பட் என்கிட்ட சொல்லிட்டு செய். இப்ப பார், இந்த இன்ஸ்பெக்டர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மாட்டிட்டான். என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு என்ன தெரியும்? இடியட்.
டாடி.
இப்ப நீ என்ன செய்யற? நம்ம செங்கல்பட்டு பங்களால ஓடி போய் ஹைட் அவுட் ஆயிக்க. நான் சொல்ற வரைக்கும் வெளியே வரக்கூடாது. அட்லீஸ்ட் இதுலயாவது நான் சொல்றத கேளு.
Okay dad.
கண்ணா, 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 எங்கடா போய் சுத்திக்கிட்டு இருக்க?
இத வந்துட்டு சார்.
இடியட், அவசரம் தெரியாம நிக்கிறேன்.
சார் அது
நான் சொல்றத கவனமா கேளு. மெட்ராஸ்ல இருக்கிற நம்ம அத்தனை ஆபீஸும் இமீடியட்டா காலியாகும். Company documents, files, account books, பங்கு பத்திரங்கள், பேங்க் சேர்மன் லெட்டர்ஸ் எதுவுமே எந்த ஆபீஸ்ல இருக்க கூடாது. எல்லாத்தையும் நம்ம லாரியில ஏத்திட்டு போய் செங்கல்பட்டுல இருக்கிற நம்ம தோட்டத்துல மண்ணோட மண்ணை போச்சு.
சார் இல்ல சார், பெங்களூர் பாம்பே ஆபீஸ்க்கெல்லாம் போன் பண்ணி அவங்க யார்கிட்ட இருக்க சொல்லவா?
என்ன சார்? குட். நான் போய் சிபி ஆபீஸ்ல பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏய் தாமு, உள்ள போய் பாடுறா.
ஓகே வாங்கடா.
ஐசா வாங்கடா. போ.
எங்கேயுமே ராக்கிய காணோம்டா. எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு vijay. ஆள் தப்பிச்சிட்டான். ஜாக்கிரதையா ஏத்துக்கடா. அருண் மேத்தாவோட உயிரே இதுலதான் இருக்கு. சீக்கிரம்
சீக்கிரம்
பாத்துடா. இது முக்கியமான ஃபைல், பத்திரமா வை.
சரி.
vijay, வேன்ல இருந்து ஒருத்தன் கூட இறக்காது, சுத்தி மடங்குங்கடா.
ரெண்டாயிரம் கோடி பங்கு மார்க்கெட் மோசடி. கோடீஸ்வரர் அருண் மேத்தா கோடி கோடியாக கொள்ளை. கல்லூரி மாணவர்கள் சாதனைகள், தஸ்தாவேஜுகளை கைப்பற்றினார்கள். பிடிபட்டவர்கள் அப்ரூவர்களாகி சாட்சியம்.
இதற்கு உடந்தையான எம்எல்ஏ மீசை Meenakshi Sundaram, inspector accountant Vadivelu, bank chairman Ganesh Rao ஆகியோர் மாணவர்களிடம் சரண். அத்தனை பேரும் அப்ரூவர்களாக மாறி அளித்த வாக்குமூலம் விரைவில் வெளியிடப்படும். இதன் பின்னணியில் ஒரு அமைச்சர் இருப்பதாக அமைச்சர் இருப்பதாக தெரிகிறது. அதை பற்றிய செய்தி நாளை வெளியிடப்படும்.
ஐயோ,
ஏயா நிதானமா உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்க?
நிதானமா உட்கார்ந்தா தலையில இடி விழுந்தா மாதிரி இல்லவா உட்கார்ந்து இருக்கிறேன். நாளைய பத்திரிகையில என்னை பத்தி செய்தி வரப்போதாமே, என் கதி என்னையா ஆகும்?
சுயநலவாதியா? உன்னை பத்தியே கவலைப்படுறியா, என்ன பத்தி கவலைப்படுறியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்க பவரை வச்சு எதை செய்வீங்களே அதை உடனே செய்.
பவரை யூஸ் பண்றதா? நாங்க தான் பியூஸ் போன பல்பு மாதிரி ஆயிட்டுமேயா. ஆமா, இந்த எம்எல்ஏவோ இன்ஸ்பெக்டரையோ எங்கேயா கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க?
அது தெரிஞ்சா நான் ஏன் உன்கிட்ட வரேன்? நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் வாக்குமூலம் கொடுத்து பேப்பர்ல வந்தது நம்ம ரெண்டு பேரும் கதை முடிஞ்சு போச்சு. போலீஸ் கிட்ட சொல்லி ஏதாவது செய்ய.
போலீஸ் கிட்டயா? எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லி என்னைய மாட்டிக்க சொல்றியா? என்னால எதுவும் முடியாது, என்ன விட்டுருப்பா.
ஓஹோ, எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்றதுதான் உன்னை மந்திரி ஆக்கணா? எப்பவுமே ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சேன் ஜெயிச்சேன் பீத்திக்குவே. ஒவ்வொரு ஓட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். உன்னை மந்திரி ஆக்கிறதுக்கு மேல இடத்துல எவ்வளவு கோடி கொடுத்தேன் தெரியுமா?
சும்மாவா கொடுத்த? நான் மந்திரியா இருந்தும் பதிலுக்கு பதில் செய்யல. நீ கோடி கோடியா கடன் வாங்குறதுக்காக எத்தனை பேங்க் சேர்மனுக்கு நான் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எழுதி கொடுத்திருப்பேன். எல்லாத்தையும் முழுங்கி ஏப்பம் விட்டுட்டு இப்ப பேசுற பேச்சு.
என்னய்யா பேசுற? இது வரைக்கும் நான் சம்பாரிச்சதுல இருபத்தஞ்சு பர்சன்ட் உனக்கு கொடுத்திருக்கேன். நேத்து வரைக்கும் குடிசையில இருந்த நீ இன்னைக்கு இவ்வளவு பெரிய பங்களால இருக்கே, எப்படி?
அட போயா, மூவாயிரம் நாலாயிரம் கோடி நீ சம்பாதிச்சுக்கிட்டு பத்து பதினஞ்சு கோடி எனக்கு கொடுத்த. பிச்சை காசை கொடுத்துட்டு பெருசா சொல்லி காட்டுற.
செஞ்சதெல்லாம் மறந்துட்டு பேசுறிய மனுஷனாயா நீ? சொந்த பந்தம் சொல்லிக்கிட்டு பினாமி பேர்ல எத்தனை கோடிக்கு பங்கு பத்திரம் உனக்கு வாங்கி கொடுத்திருக்கேன். நன்றி இல்லாம பேசுறிய.
நான் நன்றி இல்லாம பேசுறேனா? நான் நன்றி இல்லாம பேசுறேனா? நீ காய்ச்சின கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு செங்கல்பட்டுல செத்து போன முன்னூறு பேர் வெறும் முப்பது பேர் பேப்பர்ல வர வச்ச. நான் நன்றி இல்லாதவன்.
காய்ச்சினது நான், கல்லால உட்கார்ந்தது யாரு?
கல்லால உட்கார்ந்தவன் நான் தான், வித்தவன் நான் தான். சந்தோஷமா? கள்ளச்சாராய கிடங்க அழிக்க வந்தாங்களே ரெண்டு இன்ஸ்பெக்டர் நாலு கான்ஸ்டபிள், எல்லாரையும் வெட்டி கொண்டவன் நீ, புதைச்சு மூணுவனா. வேணா ரோட்ல போற நாலு பேரை கூப்பிட்டு கேட்போம், யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் நன்றி இல்லாதவன் அவங்க சொல்லுவாங்க.
என்ன சொன்ன?
யாருகிட்ட நீ பேசுற?
யாருக்கு நீ பேசுற? ஜாக்கிரதையா பேசு.
நீ ஜாக்கிரதையா.
இத பார், பெரிய திருடனோ சின்ன திருடனோ, நாளை தீர்ப்பு பத்திரிகையில நம்ம விஷயம் வெளியே வந்தது நம்ம கம்பி என்ன வேண்டியதான். என்ன பத்தி கவலை இல்ல, நான் எப்படி வேணாலும் பழச்சுக்குவேன். ஆனா நீ அரசியல்வாதி, உனக்கு அதை விட்ட வேற ஒண்ணும் தெரியாது. விஷயம் மேலிடத்துக்கு தெரிஞ்சது என்ன நடக்கும் தெரியுமில்ல? நீ மந்திரி, உன் அதிகாரத்தை பயன்படுத்தி naalaiya theerpu பத்திரிகைக்கு சீல் வை. அப்படி இல்ல அந்த ஆபீஸை இல்லாம பண்ணிடு. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
மந்திரி பதவியில வெள்ளி விழா கொண்டாடலான்னு இருந்த, விடிஞ்சா வெடி வச்சிருவானுங்க போல இருக்கு.
உங்க பொண்ணு என்ன பண்ணான்னு கேளுங்க.
என்ன கண்ணா பண்ண என் மந்திரி குமாரி?
நீங்களும் அந்த மேத்தாவும் பேசிட்டு இருந்தத கேசட் பண்ண.
கேசட் எடுத்தியா? எதுக்கு?
நீயும் அவனும் சேர்ந்து இந்த நாட்டையே கொள்ளடிச்சீங்களே, அதுக்கு சாட்சி வேண்டாம்? அதுக்கு தான்.
ஓஹோ, நீயும் அந்த புரட்சி பசங்களோட சேர்ந்துட்டியா?
ஆமா, யார் அழிக்கணும்னு திட்டம் போட்டீங்களோ அந்த மாணவர் படையில நானும் ஒருத்தி.
பாத்தியா, ஓ மகளே ஓ மஞ்சக்கை தடுத்துருவ போல இருக்க.
ஏண்டி, நாங்க பெத்த பொண்ணு நீ, நீயே எங்க கழுத்துக்கு கத்தியா வந்து நிக்கிறியா? அம்மா, உன் புருஷன் எனக்கு தகப்பனா மட்டும் இருந்திருந்தா நான் ஏன் கத்தியா மாறுறேன்? இந்த நாட்டுக்கே துரோகியா மாறி இருக்காரு. இவருக்கு இனிமே கத்தியா இருக்க போறதில்ல, தூக்கு கயிறா இருப்பேன்.
அம்மாடே, நீ எப்படி வேணா இரு, முதல்ல கேசட்டை கொடு.
குடுக்கறதுக்காக இந்த வீடியோ எடுக்கல, எங்க அப்பா எப்படிப்பட்டவர்னு இந்த நாட்டு மக்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். வர்றேன்.
இந்தா நெல்லு. ஏ ராணி, இந்த கேசட்டோட நீ வெளிய போன உன்னை ஷூட் பண்ணிடுவேன். ராணி, மறுபடியும் சொல்ற, ஒரு எட்டு எடுத்து வச்ச சுட்டுருவேன்.
வேண்டாங்க, விட்டுருங்க.
போ.
மந்திரி சார், நீங்க போட்ட குட்டி தானேனா? நீங்க எட்டு அடி பாஞ்சா நான் பதினாறு அடி பாய்வேன். உங்களை மாதிரி பதவி ஏறி பிடிச்சவங்க பதவிக்காக கட்டின பொண்டாட்டி மட்டும் இல்ல, பெத்த பொண்ணை கூட விட்டு வைக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதை எதிர்பார்த்துதான் துப்பாக்கில இருந்த தோட்டம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். போறேன்.
டேய், யாருங்க காலையில எழுந்ததும் பொங்கல் வடை பூரி எல்லாம் திங்கிறானுங்க, எங்க போய் தொலைஞ்சானுங்கன்னு தெரியல. ராஜன் சார், நீ என்ன செய்வி, யார கூட்டு போவியோ எனக்கு தெரியாது. என் மக செத்தாலும் எனக்கு கவலை இல்ல, அந்த கேசட் என் கைக்கு வரணும். போ.
ஏ ராணி, என்னாச்சு?
எங்க அப்பாவுடைய ஆளுங்க என்ன கொலை செய்ய துரத்திட்டு வராங்க, என்ன காப்பாத்துங்க.
வெரி குட், நல்ல வேலை செஞ்ச ராணி. லாயர் சார், இது நமக்கு ஒரு பெரிய ஆதாரம். ராணி நமக்கு ஒரு நல்ல சாட்சி.
Well done Vijay. Rani, நீ உங்க அப்பாவை எதிர்த்து இவங்களோட சேர்ந்திருக்க, நான் உன்னை பாராட்டுறேன். இத வச்சு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்றேன். நாளை பத்திரிக்கை அவங்களுக்கு ஒரு அதிரடியா இருக்கும்.